Hello viewers, I am Muthuraman from Winways. இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இல்லை என்னைக்குமே அது முக்கியமான விஷயம்தான். அதாவது ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியத்தை உருவாக்கணும்னா நமக்கு அடிப்படையா என்ன தேவை? பேசிக்கா சப்ஜெக்டா வெர்பா? சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வார்த்தை, வெர்புன்னு பார்த்தா not less than 1 lakh 100,000 words மேல இருக்கு. வெர்புன்னு பார்த்தா 7 பெருசா 1 லட்சம் பெருசா? 1 லட்சம் தான் பெருசு. அதுல ஃபண்டமெண்டலா நமக்கு நம்மளுடைய மூவ்மெண்ட், இயக்கத்தை குறிக்கிற வார்த்தைகள் வந்து மிக பழமையான வார்த்தைகள். எல்லா மொழியிலுமே வந்து இயக்கத்தை குறிக்கிற வார்த்தைகள் மிக பழமையான வார்த்தைகளாக தான் இருக்கும். எழுந்திரு உட்காருன்றதெல்லாம் வந்து ஆதி காலத்துல வரக்கூடிய வார்த்தைகள் இல்லையா? குறைஞ்சது 2000 வருஷம் இருக்கும். தமிழ்ல அப்படிதான், ஆங்கிலத்துல அப்படிதான். ஆங்கிலத்துல வந்து ஒரு வயது குறைவா இருக்கும், தமிழ்ல அந்த சொற்களோட வயது அதிகமா இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப இர்ரெகுலர் வெர்ப் எடுத்துங்களேன். இர்ரெகுலர் வெர்ப்ஸ் இதுதான் வந்து இங்கிலீஷ்ல உள்ள பழமையான வார்த்தைகளோட லிஸ்ட். அது ஒரு 150 இருந்து ஒரு 200 250 வார்த்தைக்குள்ள இருக்கும். நம்ம ஃப்ரீக்வெண்டா பயன்படுத்துற வார்த்தைகள் பார்த்தா ரொம்ப குறைவு தான். ஒரு 100 வார்த்தை வச்சுங்களேன். அந்த 100 வேர்ட்ஸ் நீங்க தர வந்தா போதும், ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல வந்து நார்மல் இங்கிலீஷ்ல வந்து ஈஸியா பேசிட்டு போகலாம். அட்வான்ஸ் இங்கிலீஷ்ல பேசணும்னா கூட உங்களுக்கு ஃப்ரேசல் வெர்ப் தேவைப்படும். ஃப்ரேசல் வெர்ப் கூட வந்து இரகுலர் வெர்ப் பேஸ் பண்ணி தான் நிறைய இருக்கும். இதையும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இப்போ நமக்கு ஒரு வாக்கியத்தை கிரியேட் பண்ணணும்னா நமக்கு ஒன்று சப்ஜெக்ட் தேவை, பிளஸ் வெர்பு தேவை. இது ரெண்டு இருந்தால் தான் ஒரு வாக்கியத்தை நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை சொல்றதுக்கு ரெண்டு வார்த்தை அவசியமா தேவை. ஒன்று சப்ஜெக்ட், ஒன்று வெர்பு. இதுல வந்து அந்த ஸ்டாட்டிக் வெர்பு, ஆக்டிவ் வெர்பு நான் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா. ஒரு பொருள் இருக்குது, ஒரு பொருள் என்ன செய்யுது. இதுதான் இங்கிலீஷுடைய பேசிக்கான ஒரு ஐடியாவே. இங்கிலீஷ்ல சென்டென்ஸோட பேசிக் ஐடியா என்னன்னா, ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, ஒரு சப்ஜெக்ட் என்ன செய்யுது. ஒரு சப்ஜெக்ட் இருக்குதுன்னு சொல்றது வந்து இருக்குது, இருந்தது, இருக்கும், இதெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து ஸ்டாட்டிக் வெர்பு. செய்யறது, இது செஞ்சது, நேற்று வந்துச்சு, இன்னைக்கு போச்சு, நாளைக்கு வரும், இதெல்லாம் சொல்ல வந்து ஆக்டிவ் வெர்பு. இதாங்க ஃபண்டமெண்டல் ஐடியாவே இங்கிலீஷ்க்கு. இப்போ இதை வச்சு நீங்க வந்து டெவலப் பண்ணிக்கணும். வந்தானா அப்படின்னு ஒருத்தன் கேட்கணும். அப்படின்னு வந்தானா, அவன் வந்தானா அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்பீங்க? வந்தான்றது என்னது? பாசன்ஸ். வந்தான்றது ஒரு ஆணை குறிக்குது. வந்தான்றது தேர்ட் பர்சன் சிங்குலரை குறிக்குது. வந்தான்றது ஒரு வெர்பு, கம்ன்ற வார்த்தையுடைய பாசன்ஸை குறிக்குது. இதுதான் வெர்பு சுத்தி தான் வந்து வாக்கியமே இருக்கும். வெர்பு தான் வந்து வாக்கியத்துக்கு உயிர், ஜீவநாடி எதுனா வெர்பு தான். எந்த ஒரு வாக்கியமா இருந்தாலும் அந்த வெர்பிள் தான் வந்து அந்த வாக்கியத்தினுடைய இதுவே மையமே அமைஞ்சிருக்கும். இந்த சென்ட்ரல் தீம், சென்ட்ரல் எசன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, சென்ட்ரல் மீனிங், அது வெர்பை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். அதுக்கடுத்து தான் சப்ஜெக்ட்.
புரியுங்களா? ஸோ நீங்க இப்ப நீங்க வந்து வெர்புடைய எண்ணிக்கைகளை வந்து நல்லா எவ்வளவு எத்தனை வெர்பு தெரியுமா உங்களுக்கு, அத்தனை வெர்பு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சப்ஜெக்ட் 7 தான். I, we, you, he, she, it, they தான். நீங்க பாக்குற நவுன் சப்ஜெக்ட்னு சொல்ற வார்த்தை வந்து எப்பவுமே நவுன் அல்ல ப்ரோனவுனா தான் இருக்கும் சப்ஜெக்ட். அதே ஜெரண்டா இருக்கும். ஜெரண்ட் ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணுவோம் ஜெரண்டை சப்ஜெக்டா. சில சப்ஜெக்ட் வரும்போது நவுன் வரும், இல்லை ப்ரோனவுன் வரும். நார்மலா நம்ம பேசுற இங்கிலீஷ்ல ப்ரோனவுன் தான் அதிகமா இருக்கும் சப்ஜெக்டா. அதுதான் நம்ம சப்ஜெக்டா யூஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்து தான் வந்து நவுன் யூஸ் பண்ணுவோம். நவுன்னா ப்ராப்பர் நவுன் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் நம்ம. புரியுங்களா? ஸோ இந்த 7 நவுன் 7 சப்ஜெக்ட்ன்றது வந்து நவுன் நவுன்ஸ் குறிக்கும், ப்ரோனவுன்ஸ், சம்டைம்ஸ் ஜெரண்டை யூஸ் பண்ணுவோம். தொழிற்பெயர் சொல்லுவோம் இல்லையா, ஜெரண்ட். அது இது வந்து பெரிய தெரிஞ்சுக்கிறது பெரிய கஷ்டமா இருக்காது. ஏன்னா நவுன் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. உங்களை சுத்தி இருக்கிற நவுன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கிலீஷ்ல பேர் தெரியும். தமிழ்நாட்டுல வந்து நம்ம பேசுற தமிழ்ல டிஸ்அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் ரெண்டுமே என்னன்னா, நிறைய ஆங்கில வார்த்தையில பயன்படுத்துறோம். படிப்பறிவே இல்லாதவர் கூட, எழுத்தறிவே இல்லாதவங்க கூட ஆங்கில வார்த்தைகள் சரளமா பயன்படுத்துவாங்க தமிழ்நாட்டுல. புரியுதுங்களா? அதால வந்து நவுன்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றது பெரிய கஷ்டமே கிடையாது. எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். ஆனா வெர்பு தெரிஞ்சுக்கிறது தான் வந்து கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்ம வெர்பு வந்து நம்ம இப்பெல்லாம் வந்து இது IT sector, அப்புறம் இந்த கால் சென்டர்லாம் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து மெயில்ல சென்ட் பண்றேன் அப்படின்னு, சென்ட் பண்றேன் அப்படின்னு. அதெல்லாம் புதுசா உருவானது. அந்த படிப்பறிவு இல்லாத மக்களால் உருவாக்கப்பட்ட அந்த ஒரு வேர்பு ஃபார்ம் ஆயிடுச்சு. சென்ட் பண்றேன்னு அதெல்லாம் அனுப்புறேன்னு சொல்லிட்டு போலாம் இல்லையா? I send the letter, I send the mail, I send message இப்படி சொல்லலாம். அதை விட்டுட்டு நான் சென்ட் பண்றேன், ரிசீவ் பண்றேன்னு சொல்றது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா மக்களை ரிசீவ் பண்றதுக்கு உறவினர், நண்பர்களை ஏர்போர்ட்ல அங்க போய் ரிசீவ் பண்றேன்னு சொல்றது அப்படி உருவானதுதான். போயிட்டு அவங்கள வந்து வரவேற்று அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு ரிசீவ் பண்றேன்னு சொல்றது. சென்ட் பண்றன்றது வந்து அதே மாதிரி இப்போ உருவாயிடுச்சு. ஒரு 10 வருஷமா நான் சென்ட் பண்றேன், அனுப்புறேன்னு சொல்றது இல்லை, நான் சென்ட் பண்றேன். இதெல்லாம் ஆக்வர்ட் English, ஆக்வர்ட் Tamil, ரெண்டுமே இல்லாத மொழி இதெல்லாம். Tamil இல்ல, இங்கிலீஷே இல்ல, ரெண்டுத்துக்கு நடுவுல வந்து யூஸ் பண்ற ஒரு அருவருப்பான ஒரு மொழி ஸ்டைல் இது. நம்ம அப்படிதான் பயன்படுத்துறோம் இன்னைக்கு. ஏன்னா நம்ம வந்து இந்த காலகட்டம் நமக்கு வந்து இந்த பாப்புலேஷன், காம்படிட்டிவ் வேர்ல்டு, பயங்கர ஃபாஸ்ட், இதெல்லாம் உட்காந்து யாரும் சிந்தனை பண்ணிக்கிறதே இருக்கிறது கிடையாது, சிந்திக்கிறதே கிடையாது. மொழி சிதைவடைவதன் காரணம் பாப்புலேஷன் ஒண்ணு. பாப்புலேஷனுடைய இது வந்து கண்டிப்பா அது மொழி சிதைத்துக்கு காரணமா இருக்கும். அது மட்டும் இல்ல, போட்டி மிகுந்த உலகத்துல வந்து, அதுவும் காம்படிட்டிவ் வேர்ல்டுல வந்து பாப்புலேஷன் அதிகமா இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து எது வசதியோ அதை பயன்படுத்திப்பாங்க. இப்ப மாணவர்களிடையே, கல்லூரி மாணவர்களிடையே, பள்ளி மாணவர்களிடையே எந்த மொழியில தெரியுமா அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசுறாங்க? 95% வச்சுங்க.
யாருமே நம்ப மாட்டீங்க, அவங்க பேசுறது Tamil இல்லை, English இல்லை, Tanglish. டைப் பண்றதும் English இல் தான், ஆனா தமிழை English ல டைப் பண்றாங்க. இது எந்த விதத்துலயும் ஆரோக்கியமானது இல்லை. ஏன்னா these people are spoiling both the languages. English அழிக்கிறாங்க, Tamil அழிக்கிறாங்க. ஒன்று தமிழை டைப் பண்ணணும், அல்லது English ஐ டைப் பண்ணணும். நிறைய பேர் வாட்ஸ்அப்ல, ஐ மீன் ஃபேஸ்புக்லாம் வந்து சில பேர் தகராறே ஆயிருக்குது. Tamil தமிழ்னு கத்துவாங்க, ஆனா ஃபுல்லா தங்கிலீஷ் தான் டைப் பண்ணுவாங்க, Tamil டைப் பண்ண தெரியாது. முதல்ல Tamil டைப் பண்ண தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் வந்து தமிழுக்காக பேசணும். தமிழே தெரியாதவங்க, தமிழை டைப் பண்ண கூட தெரியாதவங்க, சரி ஒரு English ல டைப் பண்ணணும். ரெண்டுமே இல்லாம தங்கிலீஷ்ல டைப் பண்ணிட்டு நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்கு மண்டையை பிச்சுக்கணும். என்ன பண்ணி அது வந்து அந்த மாதிரியா மைண்ட் ஸ்டேட்டஸ் சொல்லணும்னா புரியும். அவங்க அந்த தங்கிலீஷ்லாம் எல்லாருக்கும் புரிஞ்சிடாது. தங்கிலீஷ் ஏதோ ஒரு சில சமயத்துல வந்து அந்த தங்கிலீஷ் பயன்படுத்தலாம். ஒன்று ரெண்டு வார்த்தை தெரியலையா English ல, டக்குன்னு தமிழ்ல பயன்படுத்தலாம். அது தங்கிலீஷ்ல எழுதிடலாம், இல்லை தமிழ்ல எழுதலாம், ஏதோ ஒன்று சம்திங். எல்லாத்துலயுமே வந்தியா போனியால இருந்து ஆரம்பிச்சு காலைல குட் மார்னிங் சொல்றதுல இருந்து எல்லாமே வந்து தங்கிலீஷ் தான். கடைசியில சிந்தனை வளமே இல்லாம போயிடும் இந்த மக்களுக்கு, இந்த மாணவர்களுக்கு சிந்தனை வளம்னா என்னன்னு தெரியாது. சிந்தனை வளம் எப்படி வரும்? படிக்க படிக்க தான் வரும். படிக்க படிக்க நிறைய சிந்திக்க ஆரம்பிப்போம் நம்ம, புரியுங்களா? வாசித்தலே கிடையாது. ஃபர்ஸ்ட் வாசித்தல்னா என்னன்னு தெரியல. நானும் கிட்டத்தட்ட 15 வருஷமா பாக்குறேன். எந்த ஸ்டூடெண்ட்டும் வந்து பொதுவா ரீடிங்கிறது, ஜெனரல் ரீடிங்கிறது எதுவுமே கிடையாது யாருக்குமே. ரொம்ப பரபரப்பா உலகம், ரொம்ப ரொம்ப வேகமா போற மாதிரி, எங்கேயோ போய் முட்டின்னு மோதிக்கிற மாதிரி கண்டிப்பா தான் நடக்குது. எல்லார் வாழ்க்கையில எல்லாமே முட்டின்னு மோதிக்கிறாங்க. ரொம்ப வேகமா போயிட்டு ஆக்சிடென்ட் தான் ஆகுது. சில கண்ணுக்கு தெரிஞ்ச ஆக்சிடென்ட் வேற, கண்ணுக்கு தெரியாத ஆக்சிடென்ட்ஸ் நிறைய. கண்ணுக்கு தெரியாது கிட்டத்தட்ட இந்த இது சொல்லுவாங்க இல்லையா, பனிப்பாறை கடல்ல மிதக்குமே அந்த மாதிரியா கொஞ்சம் தான் கண்ணுக்கு தெரியுது. படிச்சுட்டு ஏன்பா இந்த மாதிரி தப்பு பண்ண அப்படின்னு கேட்கறாங்க பாத்தீங்களா? பேப்பர்ல படிப்பீங்க, நிறைய நிறைய படிச்சிருப்பான். அவன் பண்ண குற்றம் வந்து ரொம்ப கொடூரமா இருக்கு. இதுக்கு படிப்புக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்ன்ற மாதிரி ஆயிடும். படிப்புன்றது வேற. உண்மையிலே படிக்கிறதுன்றது வந்து நீங்க வந்து பேருக்கு பின்னாடி போற பட்டங்கள்ல கிடையாது. நீங்க என்ன புத்தகம் படிக்கிறீங்கன்னு கூட கிடையாது. படித்ததை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறீங்களா, நடைமுறைப்படுத்த விரும்புறீங்களா, முனைப்போட இருந்தீங்களா, சிந்திக்கிறீங்களா படிச்சதை வச்சு, இதுதான் வந்து படிப்புன்றது. இது இன்னைக்கு தங்கிலீஷன் எழுத ஆரம்பிச்சு Tamil மொழி வளம் ரொம்ப ரொம்ப மோசமா போச்சு. இங்கிலீஷை பத்தி யாருமே கவலையப்படுறது கிடையாது. In what are the language you speak, what are the mistakes commit, you don't care about. You just speak English. Very good. Beginning ஸ்டேஜில் தன்னம்பிக்கையா பேசணும்னா தப்பு வருதா இல்லையான்னு பத்தி கவலைப்படக்கூடாது. ஆங்கிலமோ எதுவாக இருந்தாலும் சரி, எந்த மொழியா இருந்தாலும் சரி, அதையே வந்து பழக்கமாக்கி அதையே வந்து ஒரு இதுவாக்கிட்டா என்ன அர்த்தம்? அது அதர்மம் இல்லையா? ஒரு மொழிக்கு நீங்க எதிராக செய்யற விஷயம் அத்தனையும் தங்க மொழிக்கு எதிராக செய்யப்படும். இது என்ன பைபிள்ல சொல்ற வாசகம் மாதிரியா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இது இயற்கை, இயற்கையினுடைய விதி கூறு. ஒரு மொழிக்கு எதிராக நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ, அதே மாதிரி உங்க மொழிக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யப்படும். நீங்க மற்ற மொழி அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியாமலே செஞ்சா கூட உங்க மொழி தானே அழியும். அதோட விளைவு தான் இன்னைக்கு Tanglish. இளைஞர்கள் மத்தியில 95% கான்வர்சேஷன் தங்கிலீஷ் தான் நடக்குது. இது எவ்வளவு கேவலம் தெரியுமா? இது எவ்வளவு கொடூரமானு தெரியுமா? அது உங்க தமிழை நீங்க வந்து ஆங்கிலத்துல எழுதுறீங்க, இதை விட அவமானம் வேற என்ன? உங்க தமிழை ஆங்கிலத்துல எழுதுறதுன்றது எவ்வளவு பெரிய கொடுமை. அது ஏன் சிந்திக்கல? ஏன்னா பழக்கப்படுத்திட்டாங்க. பழக்கத்தை மாத்தணும். தமிழை தெரிஞ்சுங்க. Tamil மூலமா தான் நீங்க ஆங்கிலத்தை கத்துக்க முடியுமோ, இல்ல பிரெஞ்சோ இல்ல ஜெர்மனியோ எந்த லாங்குவேஜ் கத்துக்க முடியும். Tamil இல்லாம எந்த மொழியும் கத்துக்க முடியாது. மதர் டங் மூலமா தான் கத்துக்கணும். அதனாலதான் Tamil மொழியில வந்து ஸ்கூல்ல கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா Tamil மொழி ரொம்ப வளமான மொழி. ஆங்கிலத்தை கம்பேர் பண்ணும்போது ஆங்கிலத்தை விட Tamil மொழி குறைஞ்சது ஒரு 600-700 வருஷத்துக்கு பழமையானது. தமிழ்ல வந்து கப்பல்ன்ற வார்த்தைக்கு 13 வார்த்தை வந்து அகராதியில Tamil லெக்சிகான்ல கொடுத்துக்கிறான். ஆனா English ல 300 வார்த்தை கொடுத்துருக்கான். சேம்பர்ஸ் டிக்ஷனரியில ஷிப்ன்ற வார்த்தை எடுத்தீங்கன்னா 300 ஈக்குவலன்ட் கொடுத்துருக்கான். இது மொழி வளம்னா எப்படின்னா, மொழி மற்ற மொழியில இருந்து English ல உள் கொண்டாடப்பட்டது. Tamil அப்படி கிடையாது. எங்கேருந்து உள்ள கொண்டாந்து போடல, எல்லாமே அது உள்ள இருந்தது தான். 13 வார்த்தைங்க தான். ஆனால் அந்த களம் இதெல்லாம் வந்து யாரும் பயன்படுத்தே கிடையாது. இப்பெல்லாம் வெறும் கப்பல், படகு, இந்த ரெண்டு வார்த்தை தவிர வேற யாரும் பயன்படுத்துற மாதிரி தெரியல. ரொம்ப ரேரா மரக்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. 13 வார்த்தைகள்ல மீதிலாம் வந்து பயன்படாம போயிடுச்சு. ஆனா English ல அந்த 300 வார்த்தை ஷிப்புக்கு ஈக்குவலண்டா கொடுத்துக்கிறான். இது அத்தனையும் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஃபிளீட்னா ஒரு அர்த்தம், வெசல்னா ஒரு அர்த்தம், குரூசர், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மீனிங்ல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொரு மொழியிலிருந்து கொண்டு வரப்பட்டது. அதெல்லாம் English ல வந்து நீங்க கத்துக்கிட்டா மற்ற லாங்குவேஜ் எல்லாம் கத்துக்கிறது ஈக்குவல். அது ஜெர்மன் வேர்ட்ஸ் இருக்கும், ஸ்வீடிஷ் இருக்கும், டச் இருக்கும், அப்புறம் வந்து பிரெஞ்சு இருக்கும், அது ஸ்பானிஷ்ல இருந்து எல்லா லாட்டின், பழைய லாட்டின்ல இருந்து ஈவன் கிரீக்ல இருந்து எல்லாமே வந்து நிறைய வார்த்தைகள் வந்து அங்கேருந்து உருவானது. அதெல்லாம் வந்து English ல அடைக்கலமாயிருக்கு.
தயவு செய்து தமிழை தமிழ்ல எழுதுங்க, English இங்கிலீஷ்ல எழுதுங்க. ரெண்டுத்துக்கு நடுவுல ஒரு அலி மொழியில எழுதாதீங்க. என்னை பொறுத்த அலி மொழின்னு தான் சொல்லுவேன். அலி மொழின்னு சொன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க. ரெண்டும் கட்டான அர்த்தம். ஆம்பளை இல்லை பொம்பளை இல்லாத ஒரு ஸ்டேஜ், அந்த மாதிரி மொழி அது. ஆங்கிலமும் தமிழும் கலந்து எழுதுது. நீங்க எழுதுறது உங்களுடைய குணாதிசயத்தை கூட பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் எச்சரிக்கை செய்யறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் ரொம்ப அனுபவம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்திருக்கேன். இதெல்லாம் வந்து உண்மைகள். தயவு செய்து தமிழ் தமிழ் எழுதுங்க, English எழுதுங்க. இப்போ வந்து நான் சொன்னது ஞாபகம் இருக்குங்களா? ஒரு வாக்கியம் அமைக்கணும்னா, ஒரு வாக்கியத்துல பேசணும், எதை பேசணும்னாலும் சப்ஜெக்ட் 7 வார்த்தை தான். 7 வார்த்தைக்குள்ள தான் சப்ஜெக்டே இருக்கும். ஆனா வெர்பு வந்து நிறைய. முதல்ல இர்ரெகுலர் வெர்பு தெரிஞ்சுங்க, அதுக்கப்புறம் ரெகுலர் வெர்பு போவாங்க. இர்ரெகுலர் வெர்பு தான் வந்து அடிப்படையான வார்த்தைகள். எல்லா மொழியிலுமே இர்ரெகுலர் வெர்புன்னு சொல்றது இர்ரெகுலர் வெர்பு ஈக்குவலண்டா இருக்கும். இர்ரெகுலர் வெர்புன்ற அதே வார்த்தையோட ஈக்குவல Tamil மீனிங்கோட இருக்காது, புரியுங்களா? தமிழ்ல அது மாதிரி இர்ரெகுலர் வெர்புலாம் கிடையாது எதுவும். ஆனா உட்காரு ஏந்திருன்னு சொல்றதெல்லாம் வந்து தமிழ்ல உட்காரு ஏந்திரு இருக்குது. ஆனா English ல உட்காருக்கு பாசன்ஸ் வேற, பிரசன்ஸ் வேற, இப்படிதான் வரும். ஈடிலாம் சேர்த்து பேச போடுறது இல்லைங்க. அதை குறிப்பிடறதுக்காக தான். பழமையான அந்த வார்த்தைகள் வந்து இந்த ஈடிலாம் சேர்க்கறதெல்லாம் கிடையாது. பாசன்ஸ்ல பாசன்ஸ் வந்தா ஈடி சேர்ப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அதுக்குள்ள ஒரு லிஸ்டே வேண்டி பாஸ்ட் வேற, ப்ரெசென்ட் வேற, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேற, இப்படிதான் வரும். அது அந்த 150 வார்த்தை நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் வந்து regular verb, copy, copied, drive, sorry copy, copied, kill, killed, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ஈடி சேர்க்கிற வார்த்தைங்க. இது அத்தனையும் உங்களுக்கு தெரியும். இதுல வந்து ரெகுலர் வெர்புன்னு எடுத்தீங்கன்னா வச்சுங்களேன், நீங்க மேக்சிமம் எவ்வளவு வார்த்தை தெரியுமா பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச ஒரு 500-600 வார்த்தை தெரியும் உங்களுக்கு. ரெகுலர் வெர்பு. நவுன் பாத்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 1500 2000 நவுன் தெரியும் உங்களுக்கு. நார்மலா படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு சொல்றேன், குறைஞ்சது 1000 வார்த்தையா தெரியும் உங்களுக்கு, புரியுங்களா? இது இனம் கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் வேலை. ஸோ வெர்பு நிறைய தெரிஞ்சு வச்சுங்க, வினைச்சொற்கள் பத்தி, புரியுங்களா? ஆங்கிலம் பேசுறதுக்கு அடிப்படையான விஷயம் அது ஒண்ணுதான். மீண்டும் சந்திப்போம்.